வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பந்தனின் பூதவுடலுக்கு அரசியல் தலைவர்கள் அஞ்சலி. ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியை. இலங்கையின் வெளிநாட்டு கடன் தொடர்பில் போலி பிரச்சாரம். அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளர்களுக்கு ரணில் கண்டனம். ரணில் தலைமையிலான தேசிய அரசாங்க யோசனைக்கு சஜித் பிரேமதாச எதிர்ப்பு. நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் தீர்மானம். மோடியின் உலகில் உண்மைக்கு இடமில்லை. ராகுல் காந்தியின் பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் கருத்து. டொனால்ட் ட்ரம்புக்கு குற்றவியல் வழக்குகளிலிருந்து விலக்களிக்கும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ஆபத்தான முன்னுதாரணம் என்கிறார் ஜோ பைடன்.
இனி விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ர சம்பந்தனின் பூதவுடல் இன்று பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அதே நேரம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை சம்பந்தனின் இறுதிக்கிரியை திருகோணமலையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் நேற்று முன்தினம் உடல் நலக்குறைவால் மரணித்த நிலையில் அவரின் பூத உடல் பொரளை ஏ எஃப் ரேமண்ட் மலர்சாலையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று காலை முதல் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ், முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ஷ, முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இறுதி அஞ்சலிக்காக அவரின் பூத உடல் நாளைய தினம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் வைக்கப்படவுள்ளது. பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை அஞ்சலிக்காக நாடாளுமன்றத்தில் வைக்க நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தனின் பூத உடல் எதிர்வரும் வியாழக்கிழமை மாலை திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. திருகோணமலையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை இறுதி கிரிஜைகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மறைந்த tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தனுக்கு யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. யாழ் மாட்டின் வீதியில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் இந்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றிருந்தது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தலைமையில் இந்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. சம்பந்தனின் திருவுருவ படத்துக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, நிர்வாக செயலாளர் குலநாயகம், யாழ் மாநகர சபையின் முன்னாள் தலைவர் இம்மானுவேல் ஆனோல்ட் உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். அத்துடன் வட்டுக்கோட்டையில் அமைந்துள்ள கட்சியின் கிளை அலுவலகத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தலைமையில் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. சம்பந்தனின் மறைவின் வெளிப்பாடாக அலுவலகத்தின் முன்றலில் கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டதுடன் அன்னாரின் திருவுருவப் படத்துக்கு ஈகை சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் tamil மக்களால் tamil தேசிய பெருந்தலைவராக பார்க்கப்பட்ட tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதுபெரும் தலைவருமான சம்பந்தனின் மறைவுக்கு தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோ அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டுள்ளது. சம்பந்தனின் மறைவு tamil மக்களின் அரசியல் உரிமை பிரச்சினை தீர்வுக்கான பயணத்தில் பாரியதொரு இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளது என டெலோ கட்சி கூறியுள்ளது. tamil மக்களின் உரிமைக்காக ஜனநாயக வழிமுறைகளில் இடைவிடாது அரசியல் ரீதியாக செயற்பட்ட சம்பந்தனின் மறைவு tamil மக்களின் அரசியல் பயணத்தில் ஓர் பேரிழப்பாகும் என அந்த கட்சி கூறியுள்ளது. சம்பந்தரின் மறைவு tamil தேசிய அரசியல் தளத்தில் தலைமைத்துவ வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளது. அவரின் மறைவால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பிக்கொள்ள வேண்டிய காலக்கடமை தளத்தில் செயலாற்றுகின்ற அனைத்து tamil தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் உள்ளது என ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளது. அனைவரும் ஓரணியில் திரள்க, ஒன்றுபடுவதே சம்பந்தரின் ஆன்மாவிற்கு செய்கின்ற உண்மையான அஞ்சலியாகும் என அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையின் கடனை மீளச் செலுத்துவது தொடர்பில் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் இணக்கப்பாட்டை எட்ட முடிந்துள்ளதாகவும் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் அந்த ஒப்பந்தங்களிலும் உடன்படிக்கைகளிலும் கைச்சாத்திட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் விசேட உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதேவேளை சம்பந்தனின் மறைவுக்கும் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுதாபம் தெரிவித்துள்ளார். tamil மன்னிக்கவும் tamil தேசிய பிரச்சினைக்கு சம்பந்தனின் ஆயுட்காலத்தில் தீர்வு காணப்பட்டிருக்க வேண்டுமென்றாலும் அது சாத்தியமாகவில்லை என அவர் கூறியுள்ளார்.
ජාත්‍යන්තර අරමුදල සමග සාකච්ඡා.
இலங்கையின் வெளிநாட்டு கடனின் அளவு முப்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதில் பத்து தசம் ஆறு பில்லியன் டாலர் இருதரப்பு கடன்கள், பதினொன்று தசம் ஏழு பில்லியன் டாலர்கள் பல்தரப்பு கடன்கள், பதினான்கு தசம் ஏழு பில்லியன் டாலர்கள் வர்த்தக கடன்கள். இந்த கடன்களுள் பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் பிணைமுறி பத்திரங்கள். இலங்கையின் மொத்த வெளிநாட்டு கடன் தொகை முப்பத்தி ஏழு பில்லியன் டாலர்களாக இருந்தது. நான் ஆட்சிக்கு வந்தபோது அது எழுபத்தி ஒரு பில்லியனாக இருந்தது. அது தற்போது நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுர திசாநாயக்கவின் ஆதரவாளர்கள் பொய்யான புள்ளி விவரங்களை வழங்கி கீழ்த்தரமான அவமதிப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடன் மறுசீரமைப்பு மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் தெரிவிக்கப்படுகின்றன. அவற்றுள் சில விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை. எந்த ஒரு தியாகமும் செய்யாமல் வெளிநாட்டு கடனுக்காக சலுகைகளை பெற வேண்டும் என பலரும் பரிந்துரைத்தாலும் அது நடைமுறை சாத்தியமற்றது. சர்வதேச நடைமுறையின்படி அவ்வாறு செய்ய முடியாது. பிரதான கடன் தொகையை துண்டிக்குமாறு இலங்கை அரசாங்கம் கோரவில்லை என்று சிலர் குற்றம் சாட்டினாலும் உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குனர்கள் பிரதான கடன் தொகையை ஒருபோதும் துண்டிக்க மாட்டார்கள். கடனை திருப்பிச் செலுத்தும் காலத்தை நீடித்தல், கடன் சலுகை காலம், வட்டி வீதம் குறைப்பு என்பவற்றிற்கு சலுகை பெற முடியும். அதிகாரம் கிடைத்தால் ஆரம்ப கடனில் ஐம்பது வீதத்தை துண்டிக்க கடன் வழங்கும் நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக சிலர் கூறினாலும் அந்த அறிக்கைகள் அவர்களுக்கு சர்வதேச பொருளாதார பொறிமுறைகள் பற்றிய எந்த ஒரு புரிதலும் இல்லை என்பதையே சுட்டிக்காட்டுகிறது. கடன் மறுசீரமைப்பை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் கடன் வழங்குனர்கள் அல்லது கடன் பெற்றவர்களுக்கு இல்லை. அது தொடர்பில் தீர்மானம் எடுப்பது சர்வதேச நாணய நிதியம். ஒரு நாட்டின் கடன் நிலைப்பேற்று தன்மையை ஏற்படுத்தும் வகையிலான மறுசீரமைப்பு திட்டத்தை சர்வதேச நாணய நிதியமே தீர்மானிக்கிறது. நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய கடன் நிலைப்பேற்றுத்தன்மை பகுப்பாய்வு கட்டமைப்பை கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்காக பயன்படுத்தி முதல் தர வருமான நாடுகளின் ஒன்றாக இலங்கையும் மாறியுள்ளது. எரிபொருள், எரிவாயு உட்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் கொள்வனவிற்காக நிலவிய வரிசையை முடிவிற்கு கொண்டு வந்தமை சிறந்த செய்தியா, துரதிர்ஷ்டமான செய்தியா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிப்பார்கள். நெருக்கடியான நிலையில் அரசியல் அதிகாரத்திற்கும் அரசியல் பிரபல்யத்திற்குமாகவும் நான் தீர்மானங்களை எடுக்கவில்லை. நாட்டுக்காகவே கடுமையான தீர்மானங்களை எடுத்தேன். தற்போதைய புவிசார் அரசியல் போக்குகள் உட்பட்ட பல சவால்கள் மற்றும் சிரமங்கள் இருந்த போதிலும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பதினைந்து மாதங்களுக்குள் உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குனர்களுடன் இலங்கை உடன்பாட்டை எட்ட முடிந்தது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான எந்தவொரு யோசனைக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒத்துழைப்பு வழங்காது என்ற பிரேரணை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று காலை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான எந்தவொரு யோசனைக்கும் ஒத்துழைப்பையும் வழங்கக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்ரன முன்வைத்த பிரேரணைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு பயணம் செய்துள்ள அமெரிக்க திரைசேரியின் ஆசியாவுக்கான பிரதி உதவிச் செயலாளர் ரோபர்ட் ஹப்ரோத் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் முக்கிய தரப்பினரை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுத்துள்ளார். இதன்போது இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னரும் இலங்கையின் பொருளாதார விவகாரங்களுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார்.
இலங்கைக்கு பயணம் செய்துள்ள அமெரிக்க திரைசேரியின் ஆசியாவிற்கான பிரதி உதவிச் செயலாளர் ராபர்ட் கப்ரோத் மற்றும் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவிற்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பொருளாதார நிலைத்தன்மை தற்போது சரியான திசையில் பயணிப்பதால் ஏனைய நாடுகள் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தமது உடன்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக இந்த சந்திப்பின் போது செகான் சேமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கு அமெரிக்க அரசாங்கம் வழங்கிய ஆதரவிற்கு அவர் இலங்கை சார்பில் நன்றி தெரிவித்துள்ளார். இதையடுத்து இலங்கைக்கு அமெரிக்கா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என ராபர்ட் கப்ரோத் தெரிவித்துள்ளார். இதேவேளை ராபர்ட் கப்ரோத் மற்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பொருளாதார மீட்சி பாதையில் மக்கள் எதிர்நோக்கும் நெருக்கடிகள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்துவதன் மூலம் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்க திரைசேரியின் ஆசியாவிற்கான பிரதி உதவி செயலாளருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை இரு தரப்பினரும் பரிமாறிக்கொண்டனர். தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையற்ற வரிக் கொள்கையினால் நாட்டு மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெளிவூட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியில் மக்களுக்கு நிவாரணம் வழங்கி வரிக் கொள்கையை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்தும் கட்சித் தலைவர் எடுத்துரைத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போதுள்ள ஸ்ரீலங்கா அரசாங்கம் இணக்கப்பாடு கண்டுள்ள ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து மக்களுக்கு சார்பானதாக திருத்தம் செய்து தற்போதைய வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்காக வகுத்துள்ள திட்டம் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் விளக்கமளித்துள்ளார். அத்துடன் தேர்தல்கள் தொடர்ச்சியாக ஒத்திவைக்கப்படுவதன் மூலம் மக்களின் ஜனநாயக உரிமைகள் எவ்வாறு மீறப்பட்டுள்ளன என்பது தொடர்பாகவும் சஜித் பிரேமதாச அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் ஆசியாவிற்கான பிரதி உதவிச் செயலாளரிடம் தெளிவூட்டியுள்ளார். இந்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஹர்ஷ டி சில்வா, கபீர் காசிம், மனோ கணேசன், ரவுப் ஹக்கீம், பி ராதாகிருஷ்ணன், நிரோஷன் பெரேரா மற்றும் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் தற்போது முன்னெடுக்கும் பொருளாதார வேலை திட்டத்திற்கு புறம்பாக செயற்பட எவரேனும் கனவு கண்டால் இந்த நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை யாராலும் தடுக்க முடியாது என போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இலங்கையில் உள்ள அனைத்து பிரஜைகளின் ஆதரவும் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
පිට බාහිර ආර්ථිකය තුල විදේශ විනිමය පිළිබඳ.
இன்னும் சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால்தான் அரசு ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இல்லாமல் வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தயாரிக்க முடியாது. சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்திற்காக எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கும். உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வரவு செலவு திட்டத்திற்காக வழங்குகிறது. வரவு செலவு திட்ட ஆவணங்கள் தயாரிக்கும் போது மேலும் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் நிவாரணமாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் இவ்வாறு தான் தயாரிக்கப்பட வேண்டும். யார் ஆட்சி செய்தாலும் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், நிவாரணங்கள் போன்றவற்றிற்கு பணம் கண்டிப்பாக தேவை. இந்த முறையை தவிர வரவு செலவு திட்டத்திற்காக பணத்தை பெற வேறு வழி இல்லை. இந்த கடன் நிவாரணம் என்பது கணிப்புகள் மாத்திரமே. இந்த பொருளாதார திட்டத்திற்கு புறம்பாக யாராவது ஆட்சி செய்ய வேண்டும் என்று கனவு கண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது. எனவே இந்த நாட்டை நேசிக்கும் எதிர்கால சந்ததிகளுக்காக ஒரு தேசமாக முன்னேறி மற்றும் அபிவிருத்தி அடைந்த நாட்டில் வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு இந்த முறை இணக்கமான வேலை திட்டங்களை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு நாடு என்ற ரீதியில் அனைவரின் ஆதரவும் தேவை. மேலும் நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படுவதை யாராவது எதிர்த்தால் அவர்கள் தேச துரோகிகளாக வரலாற்றில் பதியப்படுவார்கள் என்பதை கூற வேண்டும்.
இலங்கையிலுள்ள ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கத்தினர் கூட்டமைப்பு பாடசாலைகளுக்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்களது கோரிக்கைகளுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடனடியாக பதில் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அந்த கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
கொழும்பில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது காவல்துறையினர் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை கண்டித்தும் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட தமது கோரிக்கைகளுக்கு பதில் வழங்குமாறு வலியுறுத்தியும் இன்று ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளது. இதன்படி பாடசாலை நிறைவடைந்ததை தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஐந்தாம் தேதி அரசு துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பிரதான சமையல் எரிவாயு விநியோகஸ்தரான லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அறிவிக்கப்பட்டுள்ள புதிய விலைகள் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் என லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
லிட்ரோ எரிவாயு நிறுவனம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிவாயு விலையை குறைத்துள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை நூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. இதேவேளை இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை பதினெட்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. எனினும் சமையல் எரிவாயுவின் விலையை குறைப்பது தொடர்பில் லேப் சமையல் நிறுவனம் இதுவரை எந்தவொரு தகவலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மருதமடு மாதாவிற்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவும் ஆடி திருவிழா திருப்பலியும் இன்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த திருவிழா திருப்பலியில் ஏழு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆசியை பெற்றிருந்தனர்.
மன்னார் மருதமடு மாதாவிற்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவையும் ஆடி திருவிழாவையும் முன்னிட்டு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து நவநாள் ஆராதனை திருப்பலிகள் இடம்பெற்று நேற்று மாலை நற்கருணை ஆராதனையும் இடம்பெற்றது. இந்த நிலையில் இன்று காலை ஆறு பதினைந்திற்கு கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, குருநாகல் மறைமாவட்ட ஆயர் ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா மற்றும் மன்னார் மறை மாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் திருவிழா திருப்பலி கூட்டு திருப்பலியாக tamil சிங்கள மொழிகளில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மடுமாதாவிற்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முடிசூட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மற்றும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஆகியோர் இணைந்து முடிசூட்டி வைத்தனர். அத்துடன் கடந்த வருடம் மன்னார் மறைமாவட்ட ஆயர் நாள் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஏற்றி வைக்கப்பட்ட கொடி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இறக்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மடுமாதாவின் திருச்சொரூப பவனி இடம்பெற்று ஆசீர்வாதமும் வழங்கப்பட்டது.
බොහෝ වෙහෙස මහන්සි වීද පැමිණියා වූ මගින් එකිනෙකා කෙරෙහි අනුකම්පා කොට ඔවුන්ගේ අයදුම්.
Sacrifice and generosity have.
திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், வடமாகாண ஆளுநர், அரசியல் பிரமுகர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளடங்கலாக சுமார் ஏழு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மடுமாதாவிற்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவையொட்டி நினைவு தபால் முத்திரை நேற்று வெளியிடப்பட்டது. மடுமாதாவின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட முத்திரை இவ்வாறு வெளியிட்டு வைக்கப்பட்டது. தபால் மா அதிபர் ருவான் சத்குமாரவினால் விசேட முத்திரை மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையிடம் வழங்கி வைக்கப்பட்டது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சம்பந்தனின் பூதவுடலுக்கு அரசியல் தலைவர்கள் அஞ்சலி. ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியை. இலங்கையின் வெளிநாட்டு கடன் தொடர்பில் போலி பிரச்சாரம். அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளர்களுக்கு ரணில் கண்டனம். ரணில் தலைமையிலான தேசிய அரசாங்க யோசனைக்கு சஜித் பிரேமதாச எதிர்ப்பு. நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் தீர்மானம். மோடியின் உலகில் உண்மைக்கு இடமில்லை. ராகுல் காந்தியின் பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் கருத்து. டொனால்ட் ட்ரம்புக்கு குற்றவியல் வழக்குகளிலிருந்து விலக்களிக்கும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ஆபத்தான முன்னுதாரணம் என்கிறார் ஜோ பைடன்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.